அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இன்னைக்கான பதிவில் ஒரு அருமையான துஆவை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நம்மளுடைய அவசர தேவைக்காக நாம் செஞ்ச ஒரு தவறு இன்னும் விடாமல் நம்மளை துரத்துது அப்படின்னா அது நிச்சயமாக கடனாக தான் இருக்கும். அப்படி கடனை வாங்கிட்டு அதில் இருந்து வெளியில் வர முடியாமல் எவ்வளவோ பேர் மனசுக்குள்ளேயே அதை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹு தாலாவிடத்துல அதுக்கான தீர்வு கண்டிப்பாக இருக்கும். தொழுது முடிச்சதும் நம்ம துஆ கேட்கும்போது எப்பவுமே யா அல்லாஹ், உன்னை தவிர மற்றவரிடம் கையேந்தக்கூடிய இழிவான நிலையை எங்களுக்கு தந்து விடாதே அப்படின்னு அதிக அதிகமாக துஆ செஞ்சுக்கணும். இன்னும் நீங்கள் கடன் தொல்லையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த துஆவையும் நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய மற்ற துஆக்களோட சேர்த்து செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுக்கு கடன் தொல்லையை நீக்கி நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பான். இப்போ அந்த அருமையான துஆ என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் கலபத்தித்தைன். இந்த துஆ ரொம்பவே சிறிய துஆ தான். இப்போ இதனுடைய பொருள், இறைவா, கடன் சுமை அதிகரித்தல் ஆகியவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த ஒரு வார்த்தையை அல்லாஹு தாலாவிடத்துல நம்ம திரும்ப திரும்ப கேட்கறதுனால அல்லாஹு தாலா கண்டிப்பா நம்ம துஆக்கு பதில் தராம இருக்க மாட்டான். இந்த துஆ ரொம்பவே சிறிய துஆ தான். இதை ஓதுறதுக்காக நம்ம அதிகமாக சிரமப்படணும்னு அவசியம் கிடையாது. அல்லாஹு தாலாவிடத்துல நம்மளுடைய கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னு நம்ம உறுதியான நம்பிக்கையோட இந்த துஆவை கண்டிப்பாக செஞ்சோன்னா அல்லாஹு தாலா நம்மளுடைய கடன் சுமையெல்லாம் நீக்கி நமக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பான்.
எந்த பிரச்சனையும் சமாளிச்சிடலாம். ஆனால் இந்த கடன் தொல்லை அப்படிங்கிறது அல்லாஹு தாலா நாடுனா மட்டும்தான் நம்மளால் இந்த சுமையை இறக்கி வைக்க முடியும். படைத்த ரட்சகன்ட்ட மட்டும்தான் நம்மளுடைய கைகளை உயர்த்தணும். மற்றவரிடத்துல நம்ம கேட்கறதுலேருந்து அல்லாஹு தாலா நம்ம அனைவருக்குமே பாதுகாப்பு கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் நானும் உங்கள் அனைவருக்காகவும் துஆ செய்கிறேன். நீங்களும் உங்களுடைய துஆக்கள்ல என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.